ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கங்குவா இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன் ஜென்மத்துல பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக ஜென்மம் ஜென்மமாக காத்துட்டு இருக்கிற இந்த படத்தோட ஹீரோ, அதை தடுக்கணும் காத்துட்டு இருக்கிற இந்த படத்தோடைய வில்லன். அது என்ன சத்தியம், யாருக்கு பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தோட மேஜர் பிளஸ் அப்படின்னு சொல்லணும்னா production design, art department, stunt choreography, V F X இந்த நாலு டிபார்ட்மெண்ட்டுமே உண்மையாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை முழுசா ஷோல்டர் பண்ணி கொண்டு போறது வந்து சூர்யா தான். சூர்யா மட்டும்தான். அவரோட பிசிக்கை சூப்பராகவே யூஸ் பண்ணியிருக்கிற படம் இதுதான் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். சூர்யா போக நட்டி, கருணாஸ், போஸ் வெங்கட் இவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்காங்க. இந்த படத்துல மோர் ஆஃப் ட்ரைபல் போர்ஷன் தான் இருக்கு. கரண்ட் போர்ஷன் வந்து ரொம்பவே கம்மியான மினிட்ஸுக்கு தான் வருது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மைண்டை செட் பண்ணிட்டு போங்க. மோர் ஆஃப் போர் காட்சிகள் தான் இருக்கு இந்த படத்துல. டிஎஸ்பியோட சாங்ஸும் பேக்ரவுண்டும் வந்து சில இடங்கள்ல உங்களுக்கு கூஸ் பம்ப் கொடுத்திருந்தாலும் பல இடங்கள்ல வந்து அது இரைச்சலாக தான் தெரியுது. ஸோ ஒரு நல்ல சவுண்ட் எக்யூப்மெண்ட் இருக்கிற தேட்டர்ல போனீங்கன்னா தான் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா கண்டிப்பான ஒரு தலைவலியை தான் இந்த படம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு ஹீரோ வந்து கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்தாலும் ஆல்ரெடி கொஞ்சம் லீக் ஆனதுனால அது யாருங்கிறதையும் உங்களால கெஸ் பண்ண முடியும். பட் இருந்தாலும் படத்தை பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தோட முடிவிலும் சம்பிரதாயத்துக்காக செகண்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்ததான் முடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து செகண்ட் பார்ட் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். மொத்தத்துல படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அப்பகாலிப்டா படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் நிறைய கத்தலும் போர் காட்சிகளும் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு இந்த படத்துக்கு போய் பாருங்க. நன்றி.